பெண்மையின் சிறப்பை விளக்கும் சந்திரன் மற்றும் சுக்கிரனின் வீடுகளான ரிஷபம், கடகம், துலாம் ஆகிய ராசிகளை லக்கினமாகவோ அல்லது ராசியாகவோ கொண்டவர்கள், சந்திரன் அல்லது சுக்கிரன் அதிக பாகை பெற்று ஆத்மகாரனாக அமைய பெற்றவர்கள், சுக்கிரன் உச்சம் அடைந்தவர்கள், மாளவிகா யோகம் பெற்றவர்கள் இயற்கையாகவே நவராத்திரி பூஜையில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். ஒருவரின் ஜனன காலத்தில் லக்னத்தில் இருந்து 7ஆம் வீடுதான் களத்திரஸ்தானம். இந்த இடத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை பெற்றிருப்பது, 7ஆம் வீட்டில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பது, ஏழுக்குடைய கிரகம் 6, 8, 12 போன்ற இடங்களில் தனித்தோ அல்லது பாவ கிரகங்களுடன் சேர்ந்தோ இருப்பது, ராகு அல்லது கேது 7இல் இருப்பது களத்திர தோஷத்தை குறிப்பிடுகிறது. ஏழாவது வீட்டுக்குரிய கிரகமோ சுக்கிரனோ பாவ கிரகங்களின் பார்வை பெற்றிருந்தாலோ அல்லது 6, 8க்குரிய கிரகத்துடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது 6, 8, 12இல் மறைந்திருந்தாலோ களத்திர தோஷம் என்று அர்த்தம். லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் உள்ள கிரகங்களை கொண்டுதான் ஒருவருக்கு களத்திர தோஷம் இருக்கிறதா இல்லையா என்ற முடிவு செய்யப்படுகிறது. அத்தகைய ஜாதக அமைப்பை பெற்றவர்கள் நவராத்திரி பூஜை செய்வது களத்திர தோஷத்தை போக்குகிறது. பெண் சாபத்தை குறிக்கும் கிரகம் சுக்கிரன். பெண் சாபம் பெற்றவர்களுக்கு களத்திரஸ்தானம் பழுதடைந்தோ களத்திரஸ்தானாதிபதி பலமிழந்த நிலை, சுக்கிரன் கெட்டுப்போன நிலையில் ஜாதக அமைப்பு இருக்கும். இது எப்படி ஏற்படுகிறது என்றால், பெண்களை ஏமாற்றுவதும், சகோதரிகளை ஆதரிக்காமல் இருப்பதும், மனைவியை கைவிடுவதாலும் வருகிறது. பெண் சாபம் ஏற்பட்டால் வம்சம் அழியும். காலபுருஷனுக்கு 7ஆம் வீடான துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் களத்திரக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். 6, 8, 12 அதிபதிகளாக பெற்றவர்கள் சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்வது, தாய் சகோதரி பெண்களுக்கு சீர் செய்தல், நவராத்திரி பூஜை செய்வது போன்றவை அவர்களுக்கான சிறந்த பரிகாரங்கள் ஆகும். பெண்களுக்கு கன்னித்தன்மையை சிறப்பிக்கும் விதமாக பூப்படைவது இறைவன் கொடுத்த வரம். பூப்படைவதற்கு சந்திரன் செவ்வாய் சேர்க்கை காரக கிரகமாகின்றன. எனவே ஒரு பெண்ணிற்கு கன்னித்தன்மை அடையாமல், அதாவது பூப்படையாமல் இருப்பவர்கள் கன்னியா மாதம் எனப்படும் புரட்டாசியில் கடைபிடிக்கப்படும் நவராத்திரியில் பாலா எனப்படும் பாலா திரிபுர சுந்தரியை வணங்க விரைவில் பூப்படைந்து கன்னித்தன்மை ஏற்படும். ஒரு கன்னிப்பெண் தாய்மை அடைய சுக்கிரனின் அருள் பெற்றிருக்க வேண்டும். திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை பேரில்லாமல் இருப்பவர்கள் நவராத்திரி நோன்பிருந்து வழிபட குழந்தை பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவியருக்குள் ஒற்றுமையின்றி சதா சர்வகாலமும் சண்டை போட்டுக்கொண்டு படுக்கை முள்படுக்கையாகவும் இரவு கொடுமையானதாகவும் உணர்பவர்கள் நவராத்திரியில் அன்னை காமாட்சியை வழிபட கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். பலவித பிரச்சனைகளால் நிம்மதி இழந்து இரவில் தூக்கமின்றி தவிப்பவர்கள் நவராத்திரியில் விரதமிருந்து ஜேஷ்டா தேவியை வழிபட தூக்கம் நல்ல முறையில் கிடைக்கும்.